Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பகவான் இதுவரை சிம்ம மனையில் இருந்தார். வருகின்ற ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அன்று கன்னிமனைக்கு பெயர்ச்சியாகிறார். பொதுவாக செவ்வாய் பகவான் அப்படிங்கிறது சகோதர காரகன், நிலத்துக்கு காரகன், பூமிக்கு காரகன், ரியல் எஸ்டேட்டுக்கு சொந்தக்காரர், கட்டிடம் நெருப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர், விளையாட்டு துறைக்கு அதிபதி, உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட ஸோ இந்த விஷயங்களுக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் கன்னி மனையிலே நாற்பத்தி ஏழு நாட்கள் இருக்க போகிறார். அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை கன்னிமனையில் அமர்ந்து கொண்டு அந்த கன்னிமனையில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திர சாரங்கள் வழியாக பலனை கொடுக்க போகிறார். அப்போ என்னென்ன நட்சத்திர சாரம் இருக்கு? உத்திரத்தின் வழியாகவும், அஸ்தம் தன்னுடைய சொந்த நட்சத்திரமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த செவ்வாய் பெயர்ச்சியால பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாதிரியான மாற்றங்கள், என்ன மாதிரியான திருப்பங்கள் ஏற்படுத்த போகிறது, என்ன தெய்வ வழிபாடு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மகர ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? நாற்பத்தி ஏழு நாட்கள் ஜூலை மாதம் இருபத்தி எட்டிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை இந்த செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்கிறார். அதாவது மகர ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் இடத்துல வந்து அமருது. அப்போ இந்த செவ்வாய் யாரு இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அப்படின்னா, நான்குக்குரியவன், சுகத்தை கொடுக்கக்கூடியவன், வீடு வண்டி வாகனத்து ஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் பதினொன்னுக்குரியவன், லாபத்தை கொடுக்கக்கூடியவன் தான் அந்த செவ்வாய் பகவான். எங்கே போய் அமருகிறார்? பாக்கியஸ்தானத்தில் அமர்கிறார். கடந்த சில மூன்று இரண்டு மாதங்களாகவே, அதாவது ஒரு இரண்டு மூன்று மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் நீச்சத்தன்மையில் இருந்தார். அதற்கப்புறம் வந்து கேதுவோடு சேர்ந்திருந்தது. அப்போ ஏதோ ஒரு வகையில் தொல்லைகளை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஒரு சுகத்தில் ஒரு பிரச்சனை, லாபத்தில் ஒரு பிரச்சனை. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகளை அனுபவித்து கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ நல்லதொரு நிகழ்வு உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கிறது செவ்வாயால். அந்த செவ்வாய்ங்கிறது நான்குக்குரியவன் அல்லவா? அப்போ ஒரு வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டிருப்பவர்களுக்கு வீடு பாக்கியம் கிடைக்கும்.
ரெண்டு மூன்று மாதங்களாகவே கையில் காசு இருக்குது, ஆனால் ஒரு இடம் வாங்கணும், ஒரு வீடு வாங்கணும் அப்படின்னு தேடிக்கொண்டே இருந்திருப்பாங்க. நிறைய இடம் பார்த்துருப்பீங்க, ஆனால் செட்டே ஆயிருக்காது. ஏதோ ஒரு குறை கண்டு கொண்டு அது தடையாகவே இருந்த இந்த மகரத்துக்கு இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் உங்களுக்கு உங்களுக்கு பிடித்த ஒரு இடத்தையோ அல்லது பிடித்த வீட்டையோ வாங்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ வீடை பற்றிய சிந்தனைகள் அல்லது வீட்டை ஆல்ட்ரு பண்ணுவது, வீட்டை வந்து வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழ்வது, ஸோ இந்த மாதிரி வீடு சம்பந்தப்பட்ட என்ன உணர்வுகளை நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தும். தாய்க்கு, அதுவும் குறிப்பாக தாய்க்கு பார்த்தீங்கன்னா ஹெல்த் பிரச்சனை கூட உருவாக்கியிருக்கும். ஏன்னா கடந்த மூன்று மாதங்களாகவே இந்த செவ்வாய் நீச்சமாக இருந்தார். நீச்சம்னா வலு குறைந்திருந்தது. அப்போ தாய்க்கும் சில பிரச்சனைகள், தாய் வர்க்கம் ரீதியாக சில பிரச்சனைகள், ஆஸ்பத்திரி சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் சரியாகக்கூடிய அமைப்பு இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் உண்டு. அப்போ இதுவரைக்கும் ட்ரீட்மெண்ட்டில் சரியாகாதவங்க கூட இந்த காலகட்டத்தில் விடுதலை பெறக்கூடிய சரியாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். இந்த வீடு மாற்றம், ஊர் மாற்றம், இடம் மாற்றம், இந்த மாதிரி மாற்றத்தை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய அத்துணை மகரத்துக்கும் ஒரு சிறப்பு பெறும். ஒன்பதாம் இடம் என்பது தூரதேச பிரயாணம், தூரமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். அப்போ தொழிலுக்காக அல்லது வேலைக்காக, ஸோ இதில் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக நீங்கள் டிராவல் பண்ணக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதே சமயத்தில் லாபாதிபதியும் அவரே அல்லவா? அப்போ லாபாதிபதி தனக்கு பதினோராம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்போ லாபம் கிடைக்கும். செய்யக்கூடிய தொழிலின் மூலமாக இந்த நாற்பத்தி ஏழு நாட்களில் ஒரு நல்ல வருமானம் உங்களால் எடுக்க முடியும். இதுவரைக்கும் தேங்கி இருந்து விற்பனையாகாமல் இருந்த விஷயங்கள் இப்போ விற்பனை அடைந்து விடும் அப்படிங்கிறது அமைப்பு. அப்போ வியாபாரம் நன்றாக இருக்க போகிறது. தன்னுடைய புத்தியையும் அறிவையும் வைத்து செய்யக்கூடிய அனைத்து தொழில்கள், அதாவது காசு பணம் போடாமல் கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இந்த மாதிரியான விஷயத்தில் இருக்கக்கூடிய மகரத்துக்கு இந்த காலகட்டம் லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அது புதனுடைய வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கார் அல்லவா? புதன் அண்ணாலே புத்திசாலித்தனம். அந்த புத்திசாலித்தனம் மூலமாக அல்லது கன்னி வீடு அப்படிங்கிறது ஐடி, ஸோ ஐடி செக்டார் மூலமாகவும் நல்ல தன வருவாயை இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைத்து கொடுக்கும்.
இந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா அந்த கன்னியில் இருக்கார். அந்த கன்னியில் முதலில் உத்திர நட்சத்திரத்தில் பிரயாணம் செய்கிறார். இந்த உத்திரம் என்பது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு யாருன்னா சூரியன், எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியினுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணுது. ஸோ எந்த காலகட்டம் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா ஜூலை மாதம் இருபத்தி எட்டிலிருந்து ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வரை சூரியனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ அந்த காலகட்டம் எட்டாம் அதிபதி சூரியன். அப்போ சூரியன்னா தந்தை, தந்தையினுடைய ஹெல்த்து, தந்தையினுடைய சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணும். அப்பாவுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது அப்பாவுக்கு சில விஷயங்களில் உடல்நல தொந்தரவு வருவதற்கான வாய்ப்புகள். அப்போ கேர் எடுத்து பார்க்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அரசு அரசு சார்ந்த அரசு விரோதம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அந்த காலகட்டங்களில் நீங்கள் போகக்கூடாது, நிச்சயமாக போகக்கூடாது. அப்போ அரசு விரோதம், அரசு சார்ந்த விஷயங்களில் ஏதாவது தொந்தரவு பிரச்சனை இருந்ததுன்னா அது உங்களுக்கு வலியை கொடுக்கக்கூடிய அமைப்பை உருவாக்கிவிடும். அப்போது எட்டாம் இடம் என்பது வலியை கொடுக்கக்கூடிய இடம் என்றாலும் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய இடமும் அதுதான். அப்போ வலியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ உங்களுக்கு பாக்கியமாக மாறும். அப்போ ஒரு இரண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் ஒரு வழக்கு, ஒரு பிரச்சனை, அதிலிருந்து விடுதலை ஆகலைன்னா இப்போ அது விடுதலை ஆகும். அல்லது ஒரு விற்பனை ஆகலை, ஒரு நிலம் ஒரு இடம் ஒரு விற்பனை ஆகலை, ஒரு வில்லங்கமாக இருக்குது, ஒரு பிரச்சனையாக இருக்குன்னா தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த காலகட்டம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மகரத்துக்கு நிச்சயமாக அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் அஸ்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ பிரயாணம் பண்றார் அப்படின்னா ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றிலிருந்து செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி வரை சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த சந்திரனுங்கிறது ஏழுக்குரியவன். அப்போ ஏழு அப்படிங்கிறது திருமணம். அப்போ நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் திருமண எண்ணங்கள் இதெல்லாம் கொடுக்கும். திருமணம் ஆனவர்களுக்கு வீடு வாங்குறது, அல்லது திருமணம் ஆனவங்க அவங்களுடைய சொந்த எங்கே போய் வேலை விஷயமா அல்லது எங்கே போய் ஒரு டிரான்ஸ்ஃபர் ஆகி ஒரு இடத்துல செட்டில் ஆகும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் போய் செட்டில் ஆகுவதற்கான அமைப்புகள், அல்லது வேலை பாக்கியம், கணவன் அல்லது மனைவிக்கு ஒரு வேலையில செட்டில் ஆகக்கூடிய பாக்கியங்கள், கணவன் அல்லது மனைவிக்கு இடம் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வில்லங்கம் இருக்குதுன்னா அது தீர்க்கக்கூடிய விஷயங்கள், இதெல்லாமே சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும்.
சமுதாய எண்ணங்கள், சமுதாய ஓட்டங்கள், பொது பணி, அதாவது பொ அதாவது மக்களுக்கு எதையாவது ஒரு சேவை செய்யணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக கொடுக்கும். ஸோ அதன் மூலமாக மதிப்பையும் மரியாதையும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். தாயை நினைப்பீங்க, தாய் சார்ந்த விஷயங்கள் ஒரு சிறப்பு பெறும். தாயை பற்றிய எண்ண ஓட்டங்கள் நிச்சயமாக உருவாக்கும். மனதில் இருந்து வந்த நிறைய ஆசைகள், உங்கள் மனசில் நிறைய ஆசைகள் இருந்திருக்கும். ஒரு வீட்டில் இப்படி பண்ணணும், வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழணும், இல்லை ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும், அதாவது ஒரு உல்லாசமாக ஒரு தூரதேச பிரயாணமாக கடல் கடந்து செல்லக்கூடிய, என சந்திரன் தண்ணியில் கடல் கடந்து செல்லக்கூடிய அந்த வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் தான் நீங்கள் வெளிநாடு, வெளிமாநிலம், அந்நிய தேசம் சென்று வரக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் நிச்சயமாக ஏற்படுத்தும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் இந்த செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அந்த சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ணும்போது தான் அந்த செவ்வாய் வலுப்பெறுகிறது. அப்போ செவ்வாய் வலுப்பெறும்போது சீருடையை அணிந்து பணியாற்றி கொள்ளக்கூடிய துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கூடுதல் வளர்ச்சி, ப்ரமோஷன், இடமாற்றம், ஸோ இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் செய்யக்கூடிய தன்மை, அதிகாரம், அட்மினிஸ்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். அதே சமயத்தில் ஒன்பதாம் இடம் என்பது வெளிநாட்டில் போய் உயர்கல்வி படிக்கக்கூடிய தன்மைகள், படிப்பில் இருந்து வந்த அந்த தடை நீங்க போகுது. ஏன்னா நாலாம் இடம் படிப்பை சொல்லக்கூடிய இடம்தான். அந்த இடத்து அதிபதி நீச்சம்மா அப்படி இப்படின்னு இருக்கும் பொழுது சில தடைகளை கொடுத்து கொண்டிருந்தது. இப்போ அந்த தடை நீக்கக்கூடிய, படிப்புல நல்ல விதமாக இருக்கக்கூடிய, வெளிநாட்டில் போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய்ங்கிறது விளையாட்டு, விளையாட்டுத்துறையில் ஜொலிப்பதற்கான, விளையாட்டுத்துறையின் மூலம் பாக்கியங்கள், பேர் புகழ் கிடைக்கக்கூடிய அம்சங்கள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். உடற்பயிற்சி, உடம்பை கட் அதாவது என்ன சொல்றது, ஒரு நல்ல இதாக வச்சுக்கிறது. ஸோ இதெல்லாம் அந்த உடற்பயிற்சி, ஜிம் கூடம் நடத்தி வை கொண்டு இருப்பவர்கள் அதெல்லாம் கூடுதல் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அப்போ செவ்வாய்ங்கிறது கட்டிடம், ரியல் எஸ்டேட். ஸோ இந்த ரியல் எஸ்டேட் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சின்னு சொல்லுவேன். என்ன நல்ல லாபம் கிடைக்க போகுது. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா விற்காத நிலங்கள் கூட விற்பனையாயிரும். அல்லது அடுத்த ப்ரமோஷன், அதாவது எப்படி அதை நம்ம லாபம் செய்ய வேண்டும் அப்படிங்கிற அந்த சிந்தனை சக்திகள் அப்போ அதிகமாகி அதை விற்பதற்குண்டான அனைத்து சாத்தியக்கூறுகளும் உருவாக்கும். அப்போ ரியல் எஸ்டேட் சார்ந்த துறை நல்லாயிருக்கும். நெருப்பு சம்பந்தப்பட்ட சமையல் சம்பந்தப்பட்ட அந்த துறையில் இருக்கின்றவர்களுக்கும் கூடுதல் சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஸோ ஆக மொத்தம் இந்த மகரத்துக்கு செவ்வாய் பெயர்ச்சியால் நன்மைகள் லாபங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. அது கோச்சார ரீதியாக ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். உங்க ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் எந்த நிலையில் இருக்கார்? ஆட்சி பலம், உச்ச பலம், மூலத்திரிகோண பலம், வர்க்கோத்தம பலம், இந்த மாதிரி பலங்களை பெற்று வலிமையாக இருக்கிறதா? சுப கிரகங்களினுடைய தொடர்பு பெற்றிருக்கா? இல்லை பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி ராகுவோடு சேர்க்கை பெற்று இந்த செவ்வாய் பகவான் உங்கள் ஜாதகத்தில் இருக்கா என்பதை பொறுத்து அதனுடைய பலன் மாறும். அதுவும் குறிப்பாக உங்களுக்கு செவ்வாய் தசை, செவ்வாய் புத்தி, செவ்வாய் அந்தரம் நடக்குதா அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய இம்பேக்டுங்கிறது இருக்கும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுயஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ அல்லது ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.